ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குருபா கிச்சனில் vaalai pala paniyaram. இது எப்படின்னா, ஒரு 4 வாழைப்பழம் கிடந்துச்சு, அது தோல் மட்டும் காஞ்சி போயிருந்துச்சு. அதை எடுத்து அப்படியே அந்த மாவு, இட்லி மாவு இருந்துச்சு பார்த்தீங்களா, அதில் போட்டு அப்படியே ஒரு 2-3 ஏலக்காய் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேன். அந்த வாழைப்பழத்தையும் சேர்த்து அரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து வெல்லத்தை போட்டு பாகு காய்ச்சிட்டேன். பாகு காய்ச்சி அதில் ஊற்றியாச்சு. சாயங்காலத்துக்கு ஸ்நாக்ஸுக்கு ஒன்றும் தேடிக்கிட்டு இருந்தேன். சரி, டக்குன்னு ஒரு ஐடியா வந்துச்சு, வாழைப்பழ பணியாரத்தை செஞ்சுருவோம் அப்படின்ட்டு. நல்லா நல்லா சாஃப்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பணியாரம் பாருங்கள், வாழைப்பழ பணியாரம். அதில் பாருங்கள் எப்படி குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள். வெறும் இட்லி மாவில் வாழைப்பழத்தை போட்டு வெல்லத்தை போட்டு செஞ்சு வச்சுருக்கேன். பாருங்கள், இதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள். உள்ளேலாம் எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே சொல சொலையாக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்துருச்சு, சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் குருபா கிச்சன்.